இந்த மிடில் கிளாஸாக பிறந்துட்டுங்க கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போய் கூட நம்ம கையில் 4 ரூபா காசு நிற்கிறதில்ல. நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமாக லைஃப்பில் செட்டில் ஆகணும். ஸோ அதுக்கு ஒரே வழி ட்ரேடிங் தான். ஸோ அப்படி பணம் நான் வந்து 2லேருந்து ஒரு 3 வருஷம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டனா நிறைய பணன்றது சேர்த்தலாம், அதுக்கப்புறம் லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ ட்ரேடிங்கிறது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அதே போல் எனக்கு ட்ரேடிங்னா என்னன்னு கற்றுக்கணும், நானும் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நெருப்பாக எரிஞ்சிட்டு இருக்க உங்களோட எண்ணத்தில் பெட்ரோல் பாம்பை தூக்கி போகிற மாதிரியான விஷயங்கள் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறது மூலிமா வந்து நீங்கள் ஒரு லட்சாதிபதி ஆகலாம், அப்படி இல்லைனா வந்து சில ஆயிரங்களுக்காச்சும் அதிபதி ஆகலாம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ட்ரேடிங்னா என்ன? Stock, crypto, commodities, currency, so இதெல்லாம் வந்து நிமிஷத்துலையோ இல்லை ஹவர்ஸ் கணக்குலையோ இல்லை டேஸ்லையோ வந்து பார்த்தோன்னா பை பண்ணி செல் பண்ணி அதில் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறது தான் ட்ரேடிங் சொல்லுவோம். இப்போ இந்த ட்ரேடிங்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்கிட்டு அதை ஃபியூ இயர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க, ஒரு 2லேருந்து 3 வருஷம் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டாக்குன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் அத்தனை வருஷம் அதை ஹோல்ட் பண்ணாமல் ஹவர்ஸ்லையோ இல்லை வந்து டேஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு உடனே நீங்கள் பை பண்ணிங்கன்னா அதை தான் ட்ரேடிங்னு சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்டை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் மேலே அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. ட்ரேடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனுங்க. ஸோ அதாவது வந்து நீங்கள் இப்போயும் ஒரு பை பண்ணி ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ன்றதை ஏர்ன் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போனீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது டிலே கிராட்டிஃபிகேஷன், நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ராஃபிட்ன்றது பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அவ்வளோ பொறுமைன்றதில்ல. இப்போ உடனடியாக ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறது பண்ணுறாங்க. சரி, மேட்ருக்கு வந்துருவோம். இப்போ ட்ரேடிங்கில் எப்படி அதிக ப்ராஃபிட்ன்றது பார்க்கலாம். இந்த ட்ரேடிங்கில் நிறைய டைப்ஸ் இருக்குங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இன்ட்ரா டே ட்ரேடிங். ஸோ இப்படின்னா என்னன்னா வந்து மார்க்கெட் காலையில் 9:15க்கு ஸ்டார்ட் ஆகி 3:30க்கு வந்து பார்த்தோன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ இந்த டைம் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணி அதுக்குள்ளே செல் பண்ணி அதில் ஒரு ப்ராஃபிட்டை பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா டே ட்ரேடிங்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து அவ்வளோ பெரிய ப்ராஃபிட்ன்றதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இந்த ட்ரேடிங்கில் அதிகமான ப்ராஃபிட்ன்றது பார்க்கணும் அதுக்கு ரெண்டு வே இருங்க. ஒன்று வந்து ஆப்ஷன், இன்னொன்று வந்து ஃபியூச்சர். ஸோ இதில் ட்ரேட் பண்ணுறது மூலிமா வந்து அதிகப்படியான ப்ராஃபிட்ன்றது பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனா என்ன, அது எப்படி ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்றத அதை பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எடுத்துக்கினா வந்து இதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்பேன். இப்போ நீங்கள் ரிலையன்ஸில் வந்து ஒரு ஷேர்ன்றதை வாங்க போறீங்க. இன்றைக்கி அந்த ஷேரோட வேல்யூ வந்து 2300 ரூபா இருக்குன்னா ஒரு 20 நாள் கழிச்சு என்ன இருக்கும்னு நமக்கு கண்டிப்பாக இது பண்ண முடியாது. ஸோ ஆனால் வந்து 20 நாள் கழிச்சு வந்து 2500 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணி கான்ட்ராக்ட் போட்டுறீங்க. ஸோ அதுக்கு ஒரு டோக்கன் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துறீங்க. இப்போ அந்த 20 டேஸ் கழிச்சு அந்த டேட்டில் வந்து ரிலையன்ஸோட ஷேர் வந்து 2500 நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. ஆனால் மார்க்கெட்டில் 2600 இருந்தாலும் கூட நீங்கள் 2500 ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க முன்னாடியே. ஸோ அந்த 2500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஷேர் வந்து 100 ப்ராஃபிட்னா 100 ரூபாய் ப்ராஃபிட்னா நீங்கள் ஒரு 1000 ஷேருக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருந்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 100 × 1000 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இப்படி தான் வந்து ஆப்ஷன்ஸில் வந்து ப்ராஃபிட்ன்றதை மேக் பண்ணுவாங்க. இப்போ ப்ராஃபிட் எப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ இதுவே லாஸ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் 2500 ரூபா சொல்லிட்டு அந்த டேட்டில் வந்து நீங்கள் புக் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு வச்சிங்க. பட் ஆனால் மார்க்கெட்டில் வந்து 2400 ரூபாய் தான் இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் 2400 ரூபாய் இருக்குன்னா
ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawil health mix.